Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, ஆடி மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நிஜமானவைகளும் போலியானவைகளும். இன்றைய தியான வசனம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். தியானம். பல ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு குறிப்பிட்ட தேசத்திலே சில மனிதர்கள் ஒன்றிணைந்து போலியான நாணயங்களை அச்சிடுவார்கள் என்ற செய்தியை அறிந்து கொண்ட தேசத்தின் அதிகாரிகள் போலியானவைகளை எப்படி கண்டுபிடிப்பதென்றும் நிஜமானதற்கும் போலியானதற்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன என்பதை குறித்து ஜனங்களுக்கு விரிவான விளக்கங்களை கொடுத்திருந்தார்கள். அரச அதிகாரிகள் நிஜமானதை குறித்து வெளிப்படையாக பேசுவதற்கு தயக்கமடையவில்லை. ஆனால் போலியான நாணயங்களை அச்சிட்டவர்கள் வெளிப்படையாக வந்து, இதை நாங்கள் அச்சிட்டோம், விருப்பமென்றால் நீங்கள் இதை உபயோகிக்கலாம் என்று கூறுவதில்லை. மாறாக ஜனங்களை வஞ்சிக்கும்படிக்கு அவர்கள் போலியானவைகளை நிஜமான நாணயங்களோடு கலந்து விடும்படிக்கான நடவடிக்கைகளை செய்து விடுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்மிடத்தில் வரும்படி யாவரையும் அழைக்கின்றார். அவர் மட்டுமல்ல, பிசாசானவனும் தன்னிடத்தில் வரும்படி யாவரையும் அழைக்கின்றான். ஆண்டவராகிய இயேசு அழைக்கும் போது, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைக்கின்றார். ஆனால் பிசாசானவனோ கொல்லவும் அழிக்கவும் ஜனங்களை அழைக்கின்றான். ஆனால் அவன் நான் கொல்லவும் அழிக்கவும் உங்களை அழைக்கின்றேன் என்று கூறுவதில்லை. அவன் நன்மை செய்கின்றவனைப் போல போலியான வேடம் பூண்டு ஜனங்களை அழிவுக்காக அழைக்கின்றான். எனவே திறந்த வாசல்களையும் விசாலமான கதவுகளையும் கண்டு உடனடியாக உள்ளே நுழையாதிருங்கள். இன்று சிலர் நீங்கள் எப்படியும் உடுத்தலாம், எப்படியும் இருக்கலாம், எதையும் குடிக்கலாம், நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம், உங்கள் ஆசைப்படி எங்கும் போகலாம் என்ற உபதேசத்தோடு அழைப்பு விடுக்கின்றார்கள். ஆண்டவராகிய இயேசு எல்லாரையும் நேசிக்கின்றார் என்ற கூற்றை அவர்கள் கூறிக்கொள்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு எல்லாரையும் நேசிக்கின்றார் என்பது உண்மை. ஆனால் நீங்கள் என்னிடத்தில் வந்த பின்பு நீங்கள் விரும்பிய பிரகாரமாக வாழ்ந்து விடலாம் என்று ஆண்டவர் இயேசு ஒருபோதும் கூறியதில்லை. மாறாக நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று கூறியிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். நீதியின் தேவனே, இந்த உலகத்தில் உள்ள போலியான வழிகளை நான் பின்பற்றி வஞ்சிக்கப்பட்டு போய்விடாதபடிக்கு எப்போதும் உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.